Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் காய்கறிகளை அதிகமாக பயன்படுத்தி ஒரு சுவையான ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் ஒரு காலையில் ஒரு டிஃபனாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைனா ஈவினிங்கில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வராங்களும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாலும் சரி, ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்காகவும் பண்ணி கொடுக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சீரகம் சேர்த்துட்டு நல்லா வந்து பொரியட்டும். அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். இப்போது இந்த கடுகும் நல்லா வந்து வெடிக்கணும். வெடிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்த பொருள் வந்து சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு வர்ற அளவுக்கு பீன்ஸ் வந்து எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். இது சேர்த்ததுக்கப்புறமா லேசாக வந்து கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸில் பாதி அளவுக்கு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா அதையும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி வதக்கி விடலாம். இஞ்சி வந்து விரல் அளவுக்கு இஞ்சி எடுத்து லைட்டாக துருவிட்டு நான் சேர்த்துக்கிட்டேன். அது நல்லாயிருக்கும். இது சேர்த்து பண்ணும்போது உடம்புக்கும் நல்லது, நல்லா வந்து வாசனையாகவும் இருக்கும். அதுக்காக தான் அதையும் சேர்த்து வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு கேரட் எடுத்துகிட்டு அதை நல்லா அந்த மாதிரி துருவிட்டு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது காய்கறிகளை வந்து நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி போட்டால் கூட சில குழந்தைங்க சாப்பிட்றது கிடையாது. இந்த மாதிரியான நிறைய காயெல்லாம் சேர்த்து உங்களுக்கு இன்னும் அதில் என்னென்ன விருப்பம், முட்டைக்கோஸ் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி காய்கறிகள்லாம் சேர்த்துட்டு கேப்சிகம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம் விருப்பப்பட்டவங்க. இந்த மாதிரி நம்ம பொடிசாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்நாக்காவோ ஒரு டிஃபனாவோ பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப வந்து விரும்பி சாப்பிட்ருவாங்க. இப்போ கேரட் வந்து இந்தளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மட்டும் வேக விடுங்க. அது வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா வெந்துடும். அதுக்குள்ளேயும் நம்ம வந்து அடுத்து என்ன வேலை பார்க்குறதுன்னு பார்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா தோல் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கணும். அது எப்படி துருவுறதுன்னு சொல்கிறேன். அதுக்குள்ளேயும் கேரட்டு நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற வச்சுக்கலாம். இதில் நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் இவ்வளோ தான், வேறு எதுவும் நம்ம சேர்க்கக்கூடாது. இப்போ கேரட் வந்து சீக்கிரம் வெந்துடும், உங்களுக்கே தெரியும். இப்போ இறக்கி கீழே வச்சுக்கிறேன். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நம்ம கேரட் எப்படி துருவிருக்கோமோ அதே மாதிரி துருவிருக்கேன். அதில் நல்லா ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டோம்னா அந்த உருளைக்கிழங்கு இருக்கிற மாவு சத்தெல்லாம் வந்து நமக்கு தண்ணியிலே வந்துடும். அது போக அந்த கிழங்கு மட்டும் அழகாக சூப்பராக நல்லா வந்து பார்க்குறதுக்கு ஒரு இடியப்பம் மாதிரி இருக்கும். அதை நல்லா தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். பிழிஞ்சு எடுத்துட்டு வேறு ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தில் நல்லா கலந்து எடுக்கிற மாதிரி இருக்கிற ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். தண்ணியை வந்து நல்லா பிழிஞ்சிடுங்க. எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு பிழிஞ்சு எடுத்துடலாம். பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். இதே மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா தான் நம்ம அடுத்த பொருட்கள் சேர்த்து இந்த ரெசிபியை நம்ம கண்டினியூ பண்ண போகிறோம். இதே மாதிரி எல்லாத்தையும் பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம அடுத்து என்னென்ன பொருட்கள் சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு, அதே மாதிரி ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, அதையும் நான் சேர்த்துக்கிறேன்.
இப்போது கடலை மாவும் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம என்ன சேர்க்கலாம் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம வந்து உப்பு சேர்த்து கேரட் வதக்கியிருக்கோம். அதனால் உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க பார்த்துட்டு. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வர அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். காரம் வந்து நான் ரொம்ப இதில் அதிகமாக சேர்க்க போகிறதில்ல, கம்மியாக தான் சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் காரம் அதிகமாக சேர்த்தா தான் பிடிக்கும் அப்படின்னா உங்கள் விருப்பம் போல் நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாய்த்தூள் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து கேரட்லாம் போட்டு நல்லா வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கலவையை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்ததுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து வாசனைக்காக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் அதையும் நம்ம வந்து மேலே வந்து நல்லா தூவிக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு இதை பார்க்கும்போதே தெரியும் அதிகமாக காய்கறி தான் நம்ம வச்சு பண்ணுறோம். இந்த காய்கறி அதனால தான் நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், காய்கறிகள் வச்சு ஒரு சூப்பரான ஒரு டிஃபனாவோ இல்லை ஒரு ஸ்நாக்காவோ எடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த ரெசிபி இருக்கும் அப்படின்ட்டு. இப்போது நம்ம இதில் வந்து கொ இப்போ கொத்தமல்லியும் நல்லா தூவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அப்படியே கை வச்சு நல்லா கலந்துக்கலாம். கரண்டியில் நீங்கள் மிக்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா கை வச்சும் கலந்துக்கலாம். நான் கரண்டியில் தான் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணலாமான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் கேரட்லாம் நல்லா ஆறிடுச்சு, அதனால் நான் கை வச்சே நல்லா கலந்துட்டு லாஸ்ட் வந்து ஃபினிஷிங்காக மட்டும் கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டேன். அதனால் ஃபஸ்ட்டு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி பார்த்தேன். ஏன்னா நமக்கு வந்து பாத்திரம் ஃபுல்லாக இருக்குது நமக்கு, இதனால் கலந்ததுக்கப்புறமா தான் கம்மியாகும். அப்போ நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. நம்ம கையை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கையிலேயே நல்லா வந்து கலந்துக்கலாம். கலந்துட்டு லாஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வேக வைப்போம் இல்லையா, அப்போ மட்டும் நம்ம கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா அந்த மாதிரி கை வச்சு கலந்து விட்டதுக்கப்புறமா எந்த அளவுக்கு நம்ம இப்போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கம்மியான மாதிரி ஆயிரும். ரொம்ப நேரம் இதை கலந்துட்டு வெளியில் வெயிட் பண்ண வச்சிடாதீங்க. ஏன்னா உருளைக்கிழங்குலேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும், கேரட்லேருந்தும் தண்ணி விட ஆரம்பிக்கும். அப்போ நம்ம தண்ணி வந்து எவ்வளோ கம்மியாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி கரெக்டான அளவில் வந்து இது ரெடியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தாலும் ரெடி பண்ண உடனே நீங்கள் வந்து இதை வந்து வேக வச்சிடணும். ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டுரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மறுபடியும் மாவெல்லாம் சேர்த்து கலக்கிற மாதிரியான ஒரு இதுக்கு வந்துடும். இப்போ இந்தளவுக்கு பாருங்கள், நான் கை வச்சு கலந்துட்டு இப்போ கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன். இந்த அளவுக்கான பக்குவத்துக்கு தான் நம்ம தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைக்கணும். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா வேக வைக்க போகிறோம். இது நான் இப்போ வேக வச்சு எடுக்கிற மாதிரி தான் வேக வைக்கணும் அப்படின்னு கிடையாது. நான் எனக்கு இன்றைக்கி இப்படி ஈஸியாக இருந்தது, ஒரே டைங்களில் வேக வைக்கிறதுக்காண்டி வச்சுட்டேன். நீங்கள் தோசைக்கல்லில் நல்லா குட்டி குட்டியாக நீங்கள் கையில் தட்டிட்டு ரவுண்ட் ரவுண்டாக தட்டிட்டு நீங்கள் இந்த மாதிரி கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டும் வேக வச்சு எடுக்கலாம். அதாவது டீப் ஃப்ரை, நம்ம வந்து சோலோ ஃப்ரைலாம் பண்ணுவாங்கள்ல, டீப் ஃப்ரை பண்ணுவாங்கள்ல, எண்ணெய் அதிகமாக சேர்க்காம ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். எண்ணெய்க்குள்ளே போட்டு இதை பொரிச்சு எடுக்க போகிறது கிடையாது.
இது இப்போ இந்த கடாயிலையும் இப்போ நான் வேக வைக்கிற மாதிரியும் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் தோசைக்கல்லையுமே நீங்கள் நல்லா ரவுண்டாக உங்களால் வந்து நல்லா நீட்டாக ரவுண்ட் பண்ணி வேக வைக்க முடியும்னாலும் வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஏன் கடாயில் சேர்த்தேன்னா, நம்ம அப்படி சேர்க்கும்போது நமக்கு ஒரு ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தோசைக்கல்ல மாற்றிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த மாதிரி பண்ணேன். இப்படி தான் பண்ணணும்னு கிடையாது. உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் கையிலேயே வந்து ஒரு கட்லட் ஷேஃபுக்கு நல்லா மெல்லிசாக தட்டிட்டு கூட நீங்கள் கடாயிலேயோ தோசைக்கல்லையோ வேக வச்சுக்கலாம். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா சுற்றி எண்ணெய் விட்டுட்டு நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, நமக்கு பீஸ் பீஸாக எடுக்கணும்ல, அதுக்காண்டி நான் வந்து லைட்டாக அந்த மாதிரி தோசை கரண்டி வச்சு கட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒரு பீஸாக எடுத்து எடுத்து நான் வந்து தோசைக்கல்ல மாற்றிட்டு வேக வைக்கிறேன். எனக்கு வந்து இது ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது, ரொம்ப கஷ்டமாக தெரியல. ஏன்னா நம்ம ஒன்று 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 பீஸாக எடுத்து எடுத்து கையில் ரவுண்ட் பண்ணி தட்டிட்டு எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால தான் நான் வந்து வேலையை குயிக்காக முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, குழந்தைங்களுக்கு டக்குன்னு சாப்பிட கொடுக்கணும், ரொம்ப டைம் இல்லை அப்படிங்கிறதுக்காக மட்டும் நான் இப்படி பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த கட் பண்ண இடத்துலையும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு ஒட்டாமல் நல்லா எடுக்கிறதுக்கு வரும். இது வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா நான் வந்து அடுப்பை ரொம்ப கம்மி பண்ணி சிம் பண்ணி தான் வேக வச்சுருந்தேன். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா கீழே வந்து தீஞ்சு போயிடும். வேகிறதுக்கு முன்னாடியே கருப்பாக மாறிடும். அதனால் நல்லாவே இருக்காது. இது ரொம்ப பொறுமையாக வேக வச்சிங்கன்னா தான் கீழே நல்லா அந்த ப்ரௌனிஸ் கலர்லேயே வரும், நல்லா வேகவும் செய்யும். இப்போ பாருங்கள், நான் இதிலே திருப்பி போட்டேன். திருப்பி போட்டதுக்கப்புறமா அந்த சேஃப் வந்து நமக்கு உடஞ்சிது, அது கிடைக்கல. அந்த ஒரு முக்கோண சேஃப் மாதிரி இப்படி கட் பண்ணால் வரும் பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு உடஞ்சிது. நான் டக்குன்னு தோசைக்கல்லில் வந்து மாற்றிக்கிட்டேன். தோசைக்கல்ல எடுத்து ஒரு ஒரு பீஸாக வச்சுட்டு நல்லா வந்து பொறுமையாக வேக வச்சு அதுக்கப்புறமா தான் நான் எடுக்கிறேன். பாருங்கள், நமக்கு கீழே அடிபாகத்துலலாம் எப்படி வந்து ஒரு சூப்பரான ஒரு கோல்டன் கலரில் சூப்பராக வெந்துருச்சு பார்த்தீங்களா. மேலே உள்ளதும் நீ அழகாக வெந்துடும். இதே மாதிரி நான் தோசைக்கல்ல அடுக்கி வச்சுட்டு வெந்ததுக்கப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்களும் இது மாதிரி தான் பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு இதை விட ஒரு பெஸ்ட்டான ஐடியா இருந்தது அப்படின்னா கூட நீங்கள் அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். முதல்ல காய்கறிகளாக இருக்கட்டும், மற்ற நான் சேர்த்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே கரெக்டான நான் சொன்ன அளவில் சேர்த்துருங்க. இப்போ லாஸ்ட்டில் நீங்கள் வேக வச்சு எடுக்கிறதுக்கு மட்டும் உங்களோட ஓன் ஐடியாஸ் ஏதாவது, இப்போ நான் பண்ணுறத விட நீங்கள் பெஸ்ட்டாக கண்டிப்பாக யோசிச்சிருக்கலாம். நீங்கள் அதை கூட நீங்கள் சூப்பராக உங்களுக்கு ஏற்ற மாதிரி வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தோசைக்கல்லெல்லாம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு காலைல கொடுக்கும்போது கொஞ்சமாக, ரொம்ப கிடையாது, காலையில் கொடுக்கும்போது அப்படியே கொடுத்துக்கலாம். ஈவினிங் கொடுத்திங்கன்னா கொஞ்சமாக கெச்சப் வச்சு கொடுக்கறதுக்காண்டி நான் லைட்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு அதையுமே ஒரு ரெண்டு பீஸாக கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக சாஸ் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே மேலே வச்சு கொடுக்க போகிறேன். இது வந்து பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் குழந்தைங்களும் ரொம்ப வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டாங்க. நீங்கள் ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு கொடுத்து பாருங்களேன், ஒரு பத்தே நிமிஷத்தில் தட்டு வந்து காலி ஆகிடும். ஏன்னா இதில் அவ்வளோ காய் நம்ம சேர்த்துருக்கோம், அதெல்லாம் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. பசியில் வந்து அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய வச்சு ஒரு சூப்பரான ஒரு டிஷ் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த ரெசிபிக்கு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.